சோரங்களே பாருங்க சோரங்களே. பட் இந்த கல் பட் இது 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 ஒரு கல் ஒரு கல் போட்டு நம்பர் எம்பி பிஎன் போட்டு கோட் நம்பரை. என்ன விலை இது? ஒரு கல் முந்நூறு. அண்ணன் கடைக்கு வாருங்கள், வந்து உங்களோட என்னென்ன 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 நானே வேணாம் உங்களுக்கு சும்மா அந்த மாதிரி வடிவாக இருக்கும். நீங்களும் வந்தோ வந்து சொல்றாங்களே வேண்டி சொல்றாங்களே எப்படியான ஐட்டமான வடிவு வடிவான பூச்சாடிகள் நிறத்தை பாருங்க, பூச்சாடிகளை பாருங்க சோரங்களே. எப்படி எப்படி என்ன அலங்கு மக்களே, இந்த கடைக்கு வந்தீங்க வந்தீங்களா மலிவான விலையில உங்களோட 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 வீடுகளை மக்களை அர அலங்கார பட படுத்ததக்க பூச்சாடிகளிலிருந்து மாவல் கல்லுகள் பத்து சின்ன பிரசு வந்தீங்களும் பூச்சாடிகள் சகல விதமான இதுகளையும் சோரங்களே வீடுகளுக்கு நிலத்துக்கு நிலத்துக்கு பதிக்கத்தக்க கல்லுகளும் இருக்கு பாருங்க சோரங்களே. என்னென்ன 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 டிசைனில் வேணுமோ சோரங்களே பாருங்க. அந்த அந்த டிசைனில் அன்னையிடம் வந்தீங்கன்னா மெலிவான விலையில கட்டி செல்வீங்க சோரங்களே. பாருங்க பாருங்க சோரங்களே, என்னென்ன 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 டிசைனான கல்லுகள் பாருங்க சோரங்களே. அன்னையிடம் இருக்கு. இந்த சோரங்களே பாருங்க. ப பதிச்சு காட்டின ஃபோட்டோவும் எடுத்து வச்சுக்கலாம் பாருங்க சோரங்களே. பதிச்சு காட்டின ஃபோட்டோக்களும் எடுத்து வச்சுக்கலாம் பாருங்க சோரங்க. எப்படி இருக்கான்னு பாருங்க வீடுகளை பாருங்க சோரங்களே. இதெல்லாம் ஃபோட்டோக்கள், பதிச்சு காட்டின ஃபோட்டோக்களை பாருங்க சோரங்க. வடிவாக இருக்கு. உங்களுக்கு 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 வேணும்னா சோரங்களே நல்லூர் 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 வீதிக்கு வீதிக்கு முன் ரோட்டால வந்து பரத்தை பரத்தை போன் போன் போன வீதியால் வந்தீங்களும் கண்டால் கண்டால் கிட்டு கிட்டு பூங்காவுக்கு முன்னுக்கு முன்னுக்கு இருக்குங்க சோரங்களே. வேணும் கடை வந்தீங்களும் கண்டா சோரங்களே மெலிவான விலையில விலை விலையில பெற்று செல்வீங்க சோரங்களே. பாருங்க உள்ளங்களே.
என்னென்ன என்னென்ன டிசைனான கல்லுகள் வேணுமோ அந்தந்த டிசைனான கல்லை தரணும். மலிவான விலையில பெற்று செல்லலாம் சோரங்களே. பாருங்க, இந்த கல் நாலு நாலு கல் நூற்றி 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 நாற்பத்தி நாற்பத்தி அஞ்சு அஞ்சு ரூபா சோரங்களே. இந்த கல் இந்த கல் மாத்திரம் இது இது மாத்திரம் சோரங்களே நூற்றி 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 நாற்பத்தஞ்சு ரூபா. பட் இது இது ஒன் ஒரு ஒரு கல் ஒரு கல் சொல்கிறாங்களே எண்பத்தி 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 ரெண்டு ரூபா சொல்கிறாங்களே. பட் இந்த இந்த கல் ஒன்று ஒன்று நாற்பத்தி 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 ரெண்டு ரூபா சொல்கிறாங்களே. இது இது சோழங்களே சோறாங்களே பாருங்க சோறாங்களே. பட் இந்த கல் இந்த கல் ஒரு கல் ஒரு கல் இருநூற்றி இருநூற்றி இருநூ இருநூற்றி ஐம்பது ரூபா சோறங்களே பாருங்க. இந்த கல் இந்த கல் இந்த கல் இருநூற்றி இருநூற்றி ஐம்பது ரூபா சோறங்க. இது இந்த கல் இந்த கல் சோறங்களே அதே அதே பிரசாந்த சோறங்களே. இதுவும் இது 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 இதுவும் சோறங்க அதே அதே விலை சோறங்களே. அது இது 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 இதுவும் இது இதுவும் சோறங்க அதே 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 விலை சோறங்களே. இது இது இதுவும் சோறங்களே நானூற்றி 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 தொண்ணூறுரூவா போட்டிங்கன்னா பாருங்க சோறங்க. இந்த கல் இந்த கல் சோறங்களே. அது இது இது ஒரு கல் ஒரு கல் ஐம்பத்தி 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 ரெண்டு ரூபா போட்டிங்கன்னா பாருங்க. ஒரு கல் ஒரு கல் வந்து இந்த கல் இப்படியே சோறங்களே. இந்த கல் இப்படியே இப்படியே ஒரு கல் ஒரு கல் ஐம்பத்தி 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 ரெண்டு ரூபா சொல்கிறாங்க. இது அன்னையிடம் பன்னிகளும் கண்டா சாதங்களே மலிவான விலையில விலையில சாமான்களை கொள்வன. அண்ணன் இங்கே வாங்க.
சொல்றாங்களே. இந்த கல் என்ன விலை? முந்நூற்றி முந்நூற்றி முப்பத்தி ஆறு ரூபா சொல்றாங்க இது. இது இது முந்நூற்றி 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 எழுபத்தி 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 ரெண்டு ரூபா சொல்றாங்க இது. அப்படி இது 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 முந்நூற்றி முந்நூற்றி முப்பத்தி ஆறு ரூபா சொல்றாங்களே. அப்படி இது இது இருநூற்றி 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 அறுபத்தி எட்டு ரூபா சொல்றாங்களே. இதுவும் இது இது இதுவும் சொல்றாங்களே. அது கீழே இருக்கிற ஒரே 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 பிரசான பிரசான கல்லு தான் சொல்றாங்களே. பாருங்க சொல்றாங்களே. இது இது இருநூற்றி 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 அறுபது சொல்றாங்க ஒரு கல். இருநூற்றி அறுபத்தாறும் இருநூற்றி அறுபதும் இருநூற்றி அறுபத்தேழும் சொல்றாங்களே. பாருங்க சொல்றாங்களே. அழிஞ்சு பாருங்க. இருநூற்றி இருநூற்றி ஐம்பது ரூபா சொல்றாங்க இந்த கல். இந்த இந்த கல் இந்த கல் முந்நூற்றி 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 எழுபத்தி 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 ரெண்டு ரூபா சொல்றாங்க இது. இது இது இதோ இருநூற்றி இருநூற்றி ஐம்பது ரூபா சொல்றாங்க இது. இதுவும் இதுவும் இது இது இதுவும் சார் இருநூற்றி ஐம்பது. இதுவும் இது இது இதுவும் சார் இருநூற்றி ஐம்பது. இதுவும் இது இதுவும் சார் இருநூற்றி ஐம்பது. இது இதுவும் சார் இருநூற்றி ஐம்பது ரூபா. பட் இது இது இதுவும் சார் இருநூற்றி ஐம்பது சொல்கிறாங்களே. பட் இதுவும் இது இதுவும் சார் இருநூற்றி ஐம்பது. அண்ணே அண்ணே இதுவும் கல்லாண்ணே. என்ன விலை இது? ஒரு கல் முந்நூறுவா. முந்நூறுவா பாருங்க சொல்கிறாங்களே. வெள்ளிக்கல் வெள்ளிக்கல் பாருங்க முந்நூறுவா விலை பாருங்க சொல்கிறாங்களே. ஆனா இது இதெல்லாம் கல்லா என்ன இது? சுவருக்கு பைக் பைக்கிற ஜன்னல் கல்லுகள் எல்லாம் இருக்கு பாருங்க சொல்றாங்களே. பாருங்க அந்நேரம் சகல விதமான வீட்டுக்கு சீமெந்து கல்லுல இருந்து சகல கல்லுகள் மு முழுக்களும் இருக்கு பாருங்க சொல்றாங்களே. வந்தீங்க வேண்டாம் மலிவான விலையில விலையில கண்டு பெற்றுச்சிருங்க. ஓடு என்ன இது? மண்ணில் செய்த ஓட்டை பாருங்க சொல்றாங்களே. தொண்ணூத்தி எட்டு நூற்றி இருபது நூற்றி நூற்றி முப்பத்தஞ்சு நூற்றி நூற்றி முப்பத்தஞ்சு நூற்றி முப்பத்தஞ்சு நூற்றி முப்பத்தஞ்சு பாருங்க சொல்றாங்களே. அன்னையில வந்தீங்கள ரெண்டா சொல்றாங்களே. வலுவான விரைவில் நிறைவான செல்லத்தை அள்ளி செல்வீங்கள் மக்களை பாருங்க சொல்றாங்களே. சகல விதமான கல்லுகள் எல்லாம் எல்லாம் இருக்கு அந்நேரம்.
பாருங்க. அந்த சுவர் விளிம்பு விளிம்புல வைக்கிறேன், விளிம்பு வைக்கிறதுக்கு மாதிரி டிசைன் டிசைன் கல்லுகள் எல்லாம் இருக்கு பாருங்க சாரங்களே. டிசைன் கல்லுகளை பாருங்க சாரங்களே. என்னென்ன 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 டிசைன் எல்லாம் வேணுமோ வேணுமோ அந்த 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 டிசைனில் பண்ணிச்செல்லாம் அந்நியிடம் வந்தீங்கன்னா பாருங்க சாரங்களே. சகல விதமான டிசைன்களையும் இருக்கு. இதுக்கு அந்நியிடம் கல்லுகள் பாருங்க சோரங்களே. அடுத்த சொல்றீங்க பாருங்க சொல்றங்களே. எனக்கு சொல்றேங்க, என்னுடைய வீட்டுக்கு பதைக்கான வாங்கினா அவ்வளோ தூரம் வசதி வசதி இல்லை சொல்றாங்க என்னடா. அதால் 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 தான் சொல்றேன் நானே வேணாம் உங்களுக்கு உங்களோட உங்களோட வீடு சொல்றாங்க நல்லா இருந்தால் பாருங்க சொல்றாங்க. எனக்கு உங்களோட வீடு நல்லா இரு இருந்தால் என்னோட வீடுமோ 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 சொல்றாங்க நல்லா இருந்தது மாதிரி மாதிரி தான் சொல்றாங்க. இது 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 சுவர் கடைக்கெல்லாம் பாருங்க சொல்றாங்க பாருங்க. அடுத்த கல்லில் பாருங்க சொல்றாங்க. ஆனா இதானே என்னது பாதிக்கிறானே சுவருக்கா? என்னதுக்கு பொண்ணுக்கா? தூணு பாதிக்கலாம் பாருங்க பாருங்க. எப்படியா டிசைன் ஆயிருக்குன்னு பாருங்க சார். பாருங்க சார்களே. மீன் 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 தொட்டிகளுக்கு போடுறதுக்கு மாதிரி பாருங்க. சின்ன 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 கல்லுகளும் இருக்கு பாருங்க. என்னென்ன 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 டிசைனான கல்லுகள் வேணுமோ அந்த கல்லு இருக்கு பாருங்க. மீன் தொட்டிகளுக்கு போடலாம் பாருங்க சொல்றாங்களே. மீன் தொட்டிகளுக்குள்ள உள்ள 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 டிசைன் டிசைனுக்கு போற கல்லு பாருங்க சொல்றாங்களே.
விளையாட மடக்கிறோம் பாருங்க சோரங்கள். டிசைன் டிசைனான கல்லுகள் உங்களோட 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 வீடுகளுக்கு ஏற்ற ஏற்ற விதமான விதமான கல்லுகள் சோரங்கள் பதிக்கலாம் பாருங்க சோரங்களே. பெரிய கல்லுகள், சின்ன கல்லுகள் எல்லாம் சகல விதமான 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 கல்லுகள் ஐட்டங்கள் முழுக்கள் சோரங்கள் பெற்று செல்லலாம். அன்னையோட கடைக்கு வந்து வந்தீங்களா ரெண்டு ரெண்டாளுக்கு சோரங்களே பாருங்க. கல்லு ரெண்டு டிசைனை பாருங்க. உங்களோட வீடுகளுக்கு வீடுகளுக்கு பதிக்க சும்மா அந்த மாதிரி வடிவாக இருக்கும் இருக்குமென்று நினைக்கிறேன் சோரங்களே. வர நல்லா தான் இருக்கும் பாருங்க சோரங்களே. நல்லூர் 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 கிட்டு பூங்காக்கு முன்னோக்கு வந்தீங்க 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 ரெண்டாள் சோரங்களே வண்டி செல்லுங்கள். இந்த ரோட்டு பரத்துக்கு பரத்துக்கு போகிற ரோட்டு, இந்த ரோட்டு யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் போகிற ரோட்டு, இந்த ரோட்டு சாரம் இங்கே இது என்னடா இது இது இந்த இடம்ல இதுங்க நம்ம செம்மணி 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 செம்மணிக்கு போகிற ரோடுங்க சாருங்க இதுங்க. இதால் செம்மணிக்கு போகிற ரோட்டால் முன்னுக்கு முன் முன்னுக்கு வந்தீங்கன்னா கல்லுகள் எல்லாம் எல்லாம் சார் அடிக்கிறதுக்கு பாருங்க சாருங்க. டிசைன்களை பாருங்க சார். என்னென்ன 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 டிசைனில் போகணும் சாருங்களே. அந்தந்த டிசைனை வேண்டி வேண்டி உங்களை உங்களோட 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 வீடுகளுக்கு சோரங்க பதிச்சு பதிக்குமான உங்களை கேட்டுக்கொள்ளும் சோரங்களை பாருங்க. சின்ன கல் வேணுமா, பெரிய கல் வேணுமா, எல்லா எல்லா டிசைனான கல்லுகள் முழுக்களும் இருக்குது சோரங்களே.
பாருங்க சோரங்களே, பூச்சாடியை பாருங்க சோரங்களே. எந்த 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 என்ன டிசைனான விதமான பூ பூச்சாடியில் உணவு பாருங்க சோரங்க இருக்கு. பெருசுல இருந்து சின்ன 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 தண்டருக்கு பாருங்க சார். நிறங்களை பாருங்க, வடுவுல பாருங்க சார், பானை இருக்கு பாருங்க சோரங்களே. பூசா பூசா மாதிரிலாம் இ- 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 இருக்கு சோரங்களே பாருங்க. பாருங்களே, சகல விதமான மண்பாண்ட பொருட்கள், சீமெந்து பொருட்கள், சகல விதமான பொருட்களையும் சோரங்களே இந்த இந்த நல்லூர் நல்லூர் நெல் நல்ல சோரங்களே முன் வீதிக்கு வந்து வந்து கிட்டு போங்க. முன்னுக்கு வந்தீங்களும் என்ன ஜனங்கள் பெற்று செல்லுங்கள் சோரங்களே. பாருங்க, பூச்சாடியில பாருங்க. இந்த இ- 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 இது இது இந்த பெரிய சாடின விலை ஒன்பதாயிரத்தி அஞ்சூறுவா பாருங்க சாருங்க. சீமெந்திர விலையை பாருங்க. பெரிய சாடி இது ஒ- ஒன்பதாயிரத்தி அஞ்சூறுவா. மேலே மேல் மேலே பாருங்க சோரங்களே. இங்க இ- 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 இந்த சாடி மூ மூ மூ- மூ- மூவாயிரத்தி எண்ணூறுவா சொல்றாங்க. இந்த சாடி பாருங்க சொல்றாங்களே. நல்ல மலிவு மேல் மலிவு சொல்றாங்க. பூச்சாடிகள் பூச்சாடிகள் இந்த எல்லா சாமானும் சாமானும் அ- அ- அன்னையோட மலிவு மேல் மலிவு சொல்றாங்களே பாருங்க சொல்றாங்களே. வந்தோ வந் வ- வந்து சொல்றாங்களே, வேண்டி செல்லுங்க சொல்றாங்களே. அ- அன்னையிடம் வந்து வந்து சொல்றாங்களே. அ- அ- அன்னைய ம- மலிவான விலையில வி- விலையில உங்களுக்கு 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 போட்டு தருவார். நேசமணி உலகமண்ட ரெண்டு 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 யூடியூப் சன்னக்கார அண்ணா சொன்னவங்க ரெண்டு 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 சொன்னி சொன்னீங்க ரெண்டாங்க சொல்றாங்க. உங்களுக்கு மலிவான வி- விலையில பெ- பெற்று செல்வீங்க மக்களே. படிங்க இங்கே சொல்றாங்க. இந்த ச- இந்த சாடி ஆயிரத்தி ஆயிரத்தி எண்ணூறுவா சொல்றாங்களே பாருங்க. இந்த சாடி விலை ஆயிரத்தி ஆ- ஆயிரத்தி எண்ணூறுவா பாருங்க. வி- விலை பாருங்க, எழுதிய போட்டுருக்குன்னா பாருங்க சொல்றாங்களே. இ- இ- இந்த சாடி ஆயிரத்தி ஆயிரத்தி முந்நூற்றி முந்நூற்றி மு- முந்நூற்றி ஐம்பது சொல்றாங்களே பாருங்க. இந்த சாடியில அள- அள- அளவை பாருங்க சொல்றாங்களே. பாருங்க சொல்றாங்களே, எப்படி எப்படி நல்லா வடிவானஞ்ச. இது பானை மாதிரி சாடி பாருங்க. பானை பானை மாதிரி சாடியை பாத்தீங்களா சொல்றாங்களே பாருங்க. இங்க கைப்பிடி வச்சு வச்சு எல்லாமே எ- மில்- எல்லாமே பெஸ்ட் தான் செய்திருக்கேன்னு சொல்றாங்களே பாருங்க சொல்றாங்களே. எப்படி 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 சொல்றாங்களே இருக்குதான்னு மாத்திரம் பாருங்க சொல்றாங்களே. பாருங்க, ஓ, இ- இந்த ஜாடி நானூற்றி நா- நானூற்றி ஐம்பது பாருங்க சொல்றாங்களே. நீங்க நீங்கள் கட்ட இருக்கும் புது வீடுகளுக்கு வீடுகளுக்கு ஏற்றான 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 சொல்றாங்களே. மண்பாண்ட பொருள் இது அம்ம ம- அம்ம சீ- ம- சீ- சீமெந்து பொருட்கள் சகல வட்டி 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 தாங்களே ஊற்றி ஒரே இட இடத்துல சோரங்களை பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் சோரங்களை பாருங்க, வடி வடிவான பொருட்கள். இதை பாருங்க, அந்தோணியாரை பாருங்க, அந்தோணியார் பிள்ளையார் பாருங்க சோரங்களே, எப்படி இருக்குன்னு பாருங்க சோரங்களே. சிறுவங்களை பாருங்க, பாருங்க சோரங்களே, எப்படியான ஐட்டமான வடிவு வடிவான இதுகள் எல்லாம் இருக்கு பாருங்க சோரங்களே. இதோ இதோ அந்த பாடுகள், இயேசுல பா பாடுகள் சில பாருங்க சோரங்களே. ரெண்டாயிரம் ரூபா சோரங்களே. இது இதை பாருங்க சோரங்களே, ரெண்டாயிரம் ரூபா சோரங்களே. இது அந்தோனியார் அந்த நேரம் சொல்றாங்க ரெண்டாயிரம் ரூபான்னு பாருங்க சொல்றாங்களே. எப்படி இருக்காண்டு மாத்திரம் பார்த்து போட்டு விட்டுட்டு கொமெண்டில் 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 சொல்லுங்க சோரங்களே. பாருங்க சோரங்களே, சோரங்களே பாருங்க, யானையில பாருங்க, பிள்ளையாரை பாருங்க, முருகனை பாருங்க, சகல விதமான தெய்வ தெய்வ படங்கள் முழுக்களம் இருக்கு பாருங்க. இங்க மாதா, இயேசு, அந்தோனியார், திரு ஆண்டவர், வேளாங்கண்ணி மாதா, சகல விதமான படங்கள் படங்கள் முழுக்களும் இருக்கு பாருங்க. படங்களும் சிலைகள் சிறுவங்கள் பாருங்க இருக்கு பாருங்க சோரங்களே. பூச்சாடியில நிறத்தை பாருங்க, பூச்சாடியில பாருங்க சோரங்களே. எப்படி எப்படி என்ன அலங்காரமா இருக்கு இருக்கணும் மாத்திரம் பாருங்க சோரங்களே. ஆமையை பாத்தீங்களா? கீழே பாருங்க, ஆமையை ஆமை வச்சு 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 இருக்கணும் பாருங்க சோரங்களே. பாருங்க சோரங்களே. மக்களே, வேணுமான ஆட்கள் மக்களே, இந்த கடைக்கு வந்தீங்க வந்தீங்களா மலிவான விலையில உங்களோட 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 வீடுகளை மக்களை அர அலங்கார பட படுத்ததக்க பூச்சாடிகளிலிருந்து மாவல் கல்லுகள், ப பதைக்க பதைக்கிற கல்லுகள் சகலவையும் பெற்று செல்லுங்க. அன்னையோட மலிவா வந்தீங்க, மலிவா சோழங்கள் பெற்று செல்வீங்கண்டு இதன்று சொல்கிறாங்களே. அண்ணன், இந்த கடையின் பேர் என்னவே?
Pranavan
பிரவண பிரவண இந்த பிரசா
Pranavan Enterprises. Pranavan
ஒருக்கா சொல்லுங்கண்ணே.
Pranavan Pranavan ஆ Pranavan.
Piranavan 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 இந்த பிரசு வந்தீங்களும் என்ன சொல்றாங்களே, சகல விதமான இதுகளையும் மலிவா மலிவா பெற்று செல்வீங்கள். நல்லூர் கிட்ட பூங்காக்கு முன்னுக்கு கிட்ட பூங்காக்கு முன்னுக்கு முன்னுக்கு சாரங்களே வந்தீங்களும் கண்ட சொல்றாங்களே. பிரணவன் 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 இந்த பிரசு பிரணவன் பிரணவன் இந்த பிரசுக்கு வந்தீங்களும் கண்ட சோரங்களே, சகல விதமான பொருட்களையும் சோரங்களை பெற்று செல்வீங்கள் என்று நம்புறேன் சோரங்களே. மற்ற சொல்ற இந்தியாவில் இந்தியாவிலுமே இருக்க பாருங்க சொல்றாங்களே. பெட்டி பெட்டிலாமே இருக்க பாருங்க, பூச்சாடி பாருங்க சொல்றாங்களே. பெட்டி சோதனத்துல இருக்கு இருக்கு பாருங்க சொல்றாங்களே. சதுர பூச்சாடிகள் சகல விதமான ஐட்ட ஐ- ஐட்டங்களையும் அன்னையிடம் வந்தீங்களா நீங்கள் Pranavan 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 இன்டர்பிரஸுக்கு வந்தீங்கன்னா என்ன சரிங்க. அதான் சோரங்களே கொக்கை பாருங்க. மீன் கொக் கொக்கு வேணுமா, பிராந்து வேணுமா, மயில் வேணுமா, குயில் வேணுமா, சகல விதமான இதுகளையும் சோரங்களே வேண்டி செல்வீங்க சோரங்கள். புலி வேணுமா, சிங்கம் வேணுமா, கரடி வேணுமா, குதிரை வேணுமா, சகல விதமான ஐ ஐட்டங்களை சோரங்களை இந்த கடை பிரணவன் பிர- பிரணவன் இந்த பிரசுக்கு வந்தீங்களும் என்ன சோரங்கள் பெற்று செல்லுவீங்கள் என்று என்- நம்பி சோரங்களே. இத்துடன் இத்துடன் என்னுடைய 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 சிறிய காணொலியை முடித்துக் கொள்கிறேன். ஓகே, பாய் பாய் சாரங்களே. ஓகே ஓகே பாய்.